வணக்கம்ண்ணே.
நீ வச்சுக்க.
டேய் பிச்சைமணி, பிச்சைமணி,
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பிச்சை மண்ணு கூப்பிடாத, பிச்சை மண்ணு கூப்பிடாதுன்னு. என் பேரு பெக்கர் பெல்.
இந்த அநியாயத்தை பாத்தீங்களா ஐயா? என் பாட்டம் பேராச்சேன்னு அழகா பிச்சைமணின்னு வச்சேன். இந்த நாதாரி பயவுள்ள பெக்கர் கிக்கர்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டு என்னையே மிரட்டுது.
யோ, நான் ஒண்ணும் உன் பாட்ட பேரை மாத்தி வச்சுக்கிறல. தமிழ்ல பிச்சைன்னா இங்கிலீஷ்ல பெக்கர்னு அர்த்தம், மணின்னா பெல்லுன்னு அர்த்தம். உன் பாட்டம் பேரை சேஞ்ச் பண்ணி பெக்கர் பெல்லுன்னு வச்சிருக்கேன். நாலு எழுத்து படிச்சிருந்தா தானே. நான்சென்ஸ்.
ஏன்னா உன் பையன் இங்கிலீஷ்ல கூட பிச்சைக்காரனே பேர் வைக்கணுமா? ஒரு கோடீஸ்வரனை வைக்கப்படாது?
எப்படியா வைப்பான்? அது எனக்கு பிறந்ததாச்சே. ஏண்டா டேய், கணக்கு பிள்ளை வீட்டுக்கு முடி வெட்ட போச்சொன்னே, போனியா?
ஏ, எத்தனை தடவை அந்த பின்னாடி லோ லோன்னு அலையிறது? வீட்டுக்கு போனா தோட்டத்துக்கு வர சொல்றான், தோட்டத்துக்கு போனா வீட்டுக்கு வர சொல்றான். செய்யற தொழிலுக்கு ஒரு மரியாதை வேணா. வேணா அந்த ஆளை இங்க வந்து வெட்டிக்க சொல்லு.
ஆமா, இவரு பெரிய கலெக்டரு, எல்லாரும் இங்க வந்து வெட்டிட்டு போவாங்க. போடா எச்ச புறக்கி நாய.
மிஸ்டர் பாவாடை, கொஞ்சம் மரியாதையா பேசு. அப்பம் பிள்ளைங்கிறது வேறு, மரியாதைங்கிறது வேறு. நீ கை நாட்டு, நான் எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணிருக்கேன், அதை மனசுல வச்சுக்க.
ஏய், அந்த எட்டாம் கிளாஸ்னு சொன்னியே, அதுதான்டா நம்ம தொழிலுக்கே வினையா போச்சு.
அடாடாடா, எப்ப பார்த்தாலும் மாமா மச்ச மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே. மனைக்கார பிள்ளைங்களுக்கு முடி வெட்டணுமா? இப்பதான் ஆள் வந்து சொல்லிட்டு போகுது. யாராவது ஒருத்தர் போய் தொலைங்க.
கேட்டியாடா? அங்கேயாவது போய் ஒழுங்கா முடி வெட்டிட்டு குடுக்கறத வாங்கிட்டு வா, பொட்டி எடுத்துட்டு போ.
இந்த தகர டப்பாவை எவன் தூக்குறது? அந்த சீப்பும் கத்திரியும் கொடு. Bloody village father.
இங்கிலீஷ்ல திட்டிட்டு போகுது பாரு, அதுவும் அது தலையும்.
அந்த கிளாஸ் அடியா. இந்த ஊத்து, இப்படி வா. சாமி கொஞ்சம் சக்கரை போடுங்க.
போலீஸ் ஓடுங்கயா.
ஏய், யார் அது குழாயும் கோப்புமா வந்திருக்கானுங்க? தெரியல மச்சான். வாடா கிட்டக்கா போய் விசாரிப்போம்.
ப்ளீஸ் வாங்க.
சாமிக்கு யார் வேணுங்க?
எங்கப்பா உங்க பிரசிடென்ட்?
வெளியூர் போயிருக்காருங்க சாமி. சாமி யாருங்க?
I am public development officer.
ஆபீசருங்களா? டேய் சேர் எடுத்து போடுறா. சாமி மூணு டீ போடுங்க. உட்காருங்க சாமி.
Thanks. Immediately I want to meet your president.
என்னடா இட்லி இட்லின்றாரு, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ஒண்ணும் தெரியலையே.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து விவரம் தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்க மாட்டேங்கிறாங்களே. இந்த பிச்சுமணி கழுதை இங்கேயே சுத்திட்டு கிடக்கு, அதே மாதிரிடா காணோம்.
இதோ அவனே வரானே.
டேய் பிச்சுமணி, எங்கடா போன? உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தோம்.
இங்கிலீஷ் பேப்பர் வாங்க டவுனுக்கு போயிருந்தேன். எனக்கு தான் நியூஸ் படிக்கிற தூக்கம் வராதே. ஆமா, அவங்க யாரு?
டேய் யாரோ ஆபீசராண்டா, டசு புசுன்னு இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியலடா.
இங்கிலீஷ்ல பேசுனாங்க. நான் பாத்துக்கிறேன், நீங்க ஓரமா போய் நில்லுங்க. I am meeting. Hello,
Hello,
I am Beggar Bell.
nice to meet you.
டேய் பிச்சுமணி இங்கிலீஷ் பேசுனது ஆபீசரே மிரண்டு எந்திரிச்சிட்டான் பாத்தியா? இதுக்கு தான் நாலு எழுத்து படிச்சிருக்கணுங்கிறது.
I am public development officer coming from Madras. We are giving the loans every villages and
Yes yes, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன். சார் கொஞ்சம் தனியா வரீங்களா?
yes.
Come come. சாமி, இது உங்க கையில்ல காலா நினைச்சுக்கங்க. சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு இங்கிலீஷை வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தமிழ்லயே சொல்லுங்க சாமி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்னது ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கான்? டேய் இது என்ன தமிழா சட்டு புட்டுன்னு பேசுறதுக்கு? இங்கிலீஷ் ஆச்சே, இழுத்து இழுத்தாண்டா பேசுவாங்க.
அப்படியே சாமி?
ஆமா,
<laughs> Okay okay, done done.
என்னடா சொன்னாங்க?
அவங்க அரகுற படிப்பு போல் இருக்கு, இங்கிலீஷே தெரியல. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிப்போச்சு.
சரி என்னதான் சொன்னாங்க?
இந்த காத்து மழையில வீடு இடிஞ்சு போச்சுல, அதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, திருப்பி கட்ட வேண்டியதே இல்லையா?
அப்படியா?
ஆமா, அவங்க ஒரு பாறை ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுல கையெழுத்து போட்டு ஐம்பது ரூபாய் கட்டினா ஒரே வாரத்துல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஏண்டா பிச்சை, இடிஞ்ச வீட்டுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்ல பணம் கொடுப்பாங்களா?
சுத்தமா இடிஞ்ச வீட்டு தான் கொடுப்பாங்க.
ஐயோ ஐயோ, ஊருக்கெல்லாம் நல்லது நடக்கும் போது எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாம போச்சே. போன மாசம் தானே அக்கம் பக்கத்துல எல்லாம் அஞ்சும் பத்துமா வாங்கி புது வீட்டை கட்டி முடிச்சேன். இப்ப பார்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, இவனுக்கெல்லாம் வாங்கி தின்னுவார்களே, என் வயிறு எரியுதே.
இங்க பாருங்க, உங்களுக்கு வீடு கட்ட எவ்வளவு செலவாச்சு?
ஐநூறு ரூபாய் ஆச்சுடா.
ஐநூறு ரூபாய் தானே கொடுக்கறது, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, வீட்டை இடிச்சு தள்ளுங்கண்ணே.
வீட்டை இடிச்சிடலான்ற?
இடிச்சிருங்க.
இடிச்சிடண்டா. இடிங்கண்ணா பாரு.
இங்க என்ன சத்தம்? ஐயோ, நல்லா இருக்கிற வீட்டை ஏன் இடிக்கிற?
உனக்கு விவரம் தெரியாது. குறுக்க மறுக்க வந்து கடப்பாயில் விட்டாரு. போடே போடே போடினா.
அட பாவி, உனக்கு என்ன கேடு வந்தது?
இங்க வை. கொடு ஐம்பது ரூபா. நெக்ஸ்ட். ஆ கொண்டா. ஆ இங்க ஆ ஆ போலாம். நெக்ஸ்ட்.
கும்பிடுறேன் சாமி.
எங்க ஃபாதர், எங்க அப்பா, அவரும் கை நாட்டு தான். கொண்டா. ம் ஆ நெக்ஸ்ட்.
தள்ளுது பாரு புறம்போக்கு.
ஆ ஆ என்னப்பா அவ்வளவுதானே சார், நீங்க போயிட்டு வரலாம்.
Thanks.
என்னடா என்ன விட்டுட்ட?
இவ்வளவு நேரம் எங்க போன?
ஏண்டா வீட்டை சுத்தம் அடிச்சுட்டு வர வேண்டாம்?
ஆஹா, என்னது ரெண்டு வாரம் நூறு ரூபா?
ஏன் எனக்கு ஒண்ணு என் பொண்டாட்டி ஒண்ணு.
நியூசன்ஸ் சார், என் ஃப்ரெண்டு தான், தொலைது போட்டு கொடுங்க.
Okay okay.
இந்த ஊர்ல என்ன தவிர எல்லாமே கை நாட்டுக்கு தான்.
சரி, அப்ப நான் வரட்டுங்களா?
போயிட்டாங்க.
உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சாமி, இவ்வளவு நேரம் இருந்தீங்க, பிரசிடண்ட் ஐயா வந்த உடனே ஒரு வேளை சாப்பிட்டு போலாம்ங்களே.
ஐயோ, எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, நான் அடுத்த ஊரை பார்க்க வேண்டாமா?
ஆ பாருங்க.
ஆ போயிட்டு வாங்க.
அப்ப நான் வரேங்க.
ஆ போயிட்டு வாங்க.
டேய் பிச்சுமணி, உன்னால எங்க எல்லாருக்குமே பணம் கிடைக்க போகுதுடா. உன் படிப்புக்கு நான் அடிமைடா.
Take it easy.
யார் அது ஜீப்ல வந்துட்டு போறது?
இது கூட தெரியாம நீங்க எதுக்கு சாமி இந்த ஊர்ல பிரசிடண்டா இருக்கீங்க?
ஏய்,
வந்து போறவங்க யார் தெரியுமா சாமி? கவர்மெண்ட் ஆபீசருங்க. அக்கம் பக்கத்து ஊர்ல எல்லாம் இடிஞ்சு போன வீட்டுக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்க நம்ம ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ஏழை பாளைங்க மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா தானே. நீங்க செய்ய வேண்டிய வேலையை ஒரு வெட்டியா நான் செஞ்சிருக்கேனுங்க.
என்னடா உளர்ற?
சுடல சொல்றது வாஸ்தவம் தாங்க. பக்கத்து ஊருக்கு போன ஆபீசரை மடக்கி சுடல தாங்க எல்லாருக்கும் பணம் கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கான். அடுத்த வாரத்திலேயே ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குமாங்க.
என்னங்கடா ஆளாளுக்கு பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? இப்பதானே பிடிஓ ஆபீசரை டவுன்ல நான் பார்த்து பேசிட்டு வரேன். அவரு ஒண்ணும் பணம் கொடுக்கறதா அப்படி ஒண்ணும் என்கிட்ட சொல்லலையே.
அப்போ வந்துட்டு போனவர் யாரு?
நேக்கு தான் ஞாபகத்துக்கு வர்றது. போன வாரம் ரெட்டியார் பாளையத்துல நாலு பேர் ஜீப்ல வந்து ஏமாத்திட்டு போயிருக்க. அவளா இருக்குமோ?
இருந்தாலும் இருக்கலாம். ஏண்டா வாரத்துக்குன்னு சொல்லி ஏதாவது பணம் வசூல் பண்ணிட்டு போனாங்களா?
ஆமாங்க, ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு வசூல் பண்ணி கொடுத்தவங்க.
கரெக்ட், சந்தேகமே இல்ல. அதே போர் மெம்பர்ஸ் தான். நாட்டாம எல்லாரும் நல்லா ஏமாந்துருக்கா.
ஏண்டா அறிவு கட்டவனுங்களா, எவனாவது புதுசா வந்தா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா? கண்ணு மூடி தூக்கி கொடுத்துருவீங்களா?
பணம் போனாலும் பரவாயில்லைங்க சாமி, புதுசா கட்டின என் வீட்டையே இடிச்சு போட்டுனுங்க.
இவன் வீட்டை இடிச்சதோட நின்னாலும் பரவாயில்ல சாமி, எங்க எல்லாரும் வீட்டையும் எல்லாம் இடிக்க வச்சு விட்டான்.
எங்க புள்ள குட்டியில எல்லாம் நடுத்தரவுல நிக்க வச்சா சாமி.
அவனுக்கு தான் அறிவு கெட்டு போச்சு, உங்களுக்கு எல்லாம் புத்தி எங்கடா போச்சு? நீங்கெல்லாம் இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டீங்கடா.
சாமி, என் மேல தப்பு இல்லைங்க சாமி. ஒரு எச்சி பொறுக்கி நாயை நம்பி நான் ஏமாத்துனுங்க சாமி. கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா அது எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச அதை தலையை வெட்டி கொண்டு வந்து உங்க காலடியில் போடுற சாமி. ஒத்தையா இன்னைக்கு கூட தொலைஞ்சான்.
எதுக்குடா நிக்கிறீங்க? போங்கடா போங்கடா போங்கடா, எல்லாம் போங்க. கொஞ்சம் ஏமாந்தா ஊரே எழுதி கொடுத்துருவானுங்க போல இருக்க. இவனுங்களை இப்படியே விட்டக்கூடாது. இவனுங்க திருந்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். சுத்த முட்டா பசங்க.
நாட்டாம நீங்க ஒண்ணு, அவ முட்டாளா இருந்தா தான் நீங்க பிரசிடண்டா இருக்க முடியும், இவாள்லாம் மெம்பரா இருக்க முடியும். அவ திருந்திட்டா நீங்க அட்ரஸே இல்லாம போயிடுவே.
என்னையா மிரட்டுற?
உண்மையைத்தான் சொல்றேன். ஆடு ஆடாத்தான் இருக்கணும், மாடு மாடாத்தான் இருக்கணும். அது மனுஷனா மாறவே கூடாது. அப்பதான் நீங்க நீங்களா இருக்க முடியும். நான்
அண்ணே, நீங்க நடுத்தெருவுக்கு வந்து போதாதுன்னு எங்க எல்லாரையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அண்ணே?
அந்த பாவி கிட்ட அப்பவே சொன்னேன், வீட்டை இடிக்காதே இடிக்காதேன்னு. கேட்டானா ரெண்டு கண்ணு தெரியாத எண்ணெயில நடுத்தருவுல உட்கார வச்சுட்டான்.
ரெண்டு கண்ணும் தெரிஞ்ச நானே வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணு தெரியாத நாய் நீ வெளியே உட்கார்ந்த என்ன, உள்ள உட்கார்ந்த என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி.
இந்த மாதிரி நாங்க எங்க போய் குடியிருக்கிறது?
எங்காவது குப்பை குழியில போய் குடியிருக்கடா. என்னமோ நான் வேணும்னு ஒண்ணு மாதிரி என்னையே நோண்டி நோண்டி கேக்குறீங்க. அந்த எச்சி பொறுக்கி நாய் பேச்ச கேட்டு நான் ஏமாந்துட்டேன். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? ராத்திரில இருந்து அதை வலை போட்டு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அது மாவன் கிடைச்சா இன்னைக்கு.
அட எசக்கே, நான் சொன்ன மாதிரி நீ வக்கீல் நோட்டீஸ் கொடு, அந்த ஆள் தானா பொண்ணு அனுப்புறான் பாரு. இந்த பெக்கர் பெல் பேச்ச கட்டவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது இல்ல. எனக்கு நாலஞ்சு ஆபீசர் தெரியும், அவங்கள வச்சு இந்த காரியத்தை முடிச்சிடலாம். நான் சொல்ற கேளு. ஐயோ,
புடிங்கடா அவனை. டேய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன் மகனே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் நிக்க மாட்டேன்.
உன் கால் ஒடிச்சு சூப்பு வச்சு குடிச்சிடுறேன். டேய், காலடியே அடிச்சு தரமட்டமாக்கிட்டியாடா.
ஐயோ பாருங்க,
அந்த எச்ச பொறுக்கி நாயை விடாத.
ஐயோ ஏமா, ஐயோ
யாரு கை கிடைச்சாலும் விடாதீங்க, புடிச்சு கொடுங்க ஐயா. ஐயா பட்டக்காரர புடிங்க. டேய் நில்றா நில்றா டேய் நில்றா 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 டேய் நில்றா டேய்.
அப்பா, ஐயோ
ஓடுன சொறி புடுவேன்.
அண்ணா விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே.
டேய், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் வீட்டை தான் இடுக்கி வச்சேன், காலனியில் இருக்கிற எல்லா வீட்டையும் இடுக்கி வச்சிட்டியடா. ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டியடா.
அண்ணா என் மேல தப்பு இல்ல அண்ணே. வந்தவங்க அரோகர இங்கிலீஷா என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இல்லாட்டா இங்கிலீஷ் படிச்ச நான் ஏமாறுவானா?
டேய், இனிமே உன் வாயிலிருந்து இங்கிலீஷ் வந்தது இதுலயே போட்டுருவேன்.
Excuse me,
இப்பதானே சொன்னேன் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு.
நான் எங்க பேசுறேன்? இவர்ல பேசினாரு.
எவர்ரா?
இதா
excuse me, I am Sivaraman, coming from Madras.
என்ன
கவனிச்சீங்களா? அன்னைக்கு வந்தவங்க இதே மாதிரி இங்கிலீஷ் பேசி தான் கை கொடுத்தாங்க.
டே, அவங்க குழா சொக்காயெல்லாம் போட்டுட்டு சீப்பில்லடா வந்தாங்க.
திருட்டு பசங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ல தானே வருவாங்க.
அப்படிங்கிற?
ஆமா, அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, உங்களை ஊரே பாராட்டு செய்யறேன்.
ஓ,
ஏன் சார், நீங்க கவர்மெண்ட்ல இருந்து தானே வரீங்க?
Yes.
மக்களுக்காக பொது சேவை செய்யலாம்னு வந்திருப்பீங்களே.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
எல்லாம் ஒரு அனுபவம் தானுங்க சாமி.
ஆஹா,
ஏன் சாமி இப்படி எத்தனை பேர் நீங்க கிளம்பி இருக்கீங்க?
இந்த மாவட்டத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்களா சாமி? டேய், திட்டத்தோட தான் கிளம்பி இருக்கானுங்க, இவனை விட்டக்கூடாது.
அண்ணா பேசாம இருங்க. நீங்க பிரசிடண்ட் தானே பாக்கணும்.
ஆமா.
வாங்க, என் கூட வாங்க வாங்க வாங்க
ஆமா, யாருப்பா அது?
நேத்துக்கு வந்தானுங்களே ஐம்பது ரூபா அந்த குரூப்.
ஓஹோ, அந்த பாட்டியா?
சாமி நீங்க பாருங்க சாமி.
வாங்க.
டேய் திருட்டு படுவா, இன்னைக்கு நான் பொளந்து போடுறேன் அவனை பொளந்து. ஏய், ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க?
என்னடா இங்கிலீஷா?
ஏண்டி சனியனே, வீட்டுக்குள்ளே துப்புரியே, வெளியே போய் துப்ப வேண்டியது தானே?
யார் பாத்தி சனியா என்ன? என் வீடு சோத்த உட்கார்ந்துட்டு என்னைய சனியங்கிறியா? இது என் வீடு, நான் அப்படிதான் துப்புவேன். போ போ போ.
அப்படியே இடிச்சேனா?
இடிச்சிருவியா? என் கை பூ பறிக்குமா? ஐயோ ஐயோ, அடிக்கிறாளே கொல்றாளே, இங்க கேட்க நாதி இல்லையா? ஐயோ. ஏண்டா டேய், மகள் சிம்பாரதி அண்ணன் மகளை அடிச்சு விரட்டிட்டேன். அவன் எங்க இட்லி கடை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். எங்க தெருப்பறிக்கிறத பொறுக்கி கூட நடுவுல விட்டுட்டேன். அவன் என்னைய அடிக்கிறான், மிரட்டுறான். கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
சாவுற காலத்துல ஏன் லபோ திபோ அடிச்சுக்கிறேன்?
ஆமா, நான் மட்டும் தான் சாக போறேன். நீங்க எல்லாரும் முளையடிச்சு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்க.
வர்ற ஆத்திரத்துக்கு
கொல்றியா? கொல்லுடா கொல்லுடா, கொல்லு போட்டுறா கொல்லு போடுறா.
நாட்டாமே ஃபேமிலி ஃபைட்டா?
வந்துட்டான்.
ம் நாட்டாமே செத்த அப்படி வர்றீங்களா? சின்ன மேட்டர். ம் பஞ்சாயத்து.
வீட்டு பஞ்சாயத்தை தீக்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீக்க போறானா.